வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா M F two four six Dynatrac series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா மிக மிக தெளிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், நூற்றி நாலு மணி நேரம் ஓடி இருக்கு, நாற்பத்தி ஆறு ஹெச்பி வரும். வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலைங்க. எடுக்கிற பார்ட்டி பேரில் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் power steering, oil brake, double clutch, four wheel drive, shuttle shift ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குவாட்ரா பிடிஓ ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிஓ வந்து யூஸ் பண்ண கிடையாது. பிடிஓ கப்பு கூட இது வரைக்கும் ஓப்பன் பண்ணவே இல்லைங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F two four six Dynatrac tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.